ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் சாப்பாடு வந்து சாம்பார் சாப்பாடு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அரிசி, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். காய்கறியெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இது தக்காளி, வெங்காயம்லாம் நறுக்கி வச்சாச்சு. இப்போ குக்கரை வச்சுட்டு நான் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் அதை ஊற்றிக்கோங்க. இப்போ கடுகு, வெந்தயம் கால் ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், ஒரு அஞ்சாறு மிளகு. இப்போ கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே தக்காளி, காய்கறி எல்லாத்தையும் போட்டு மசால் பொடியெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் சாப்பாடு நைட் நேரம் டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதக்கி எடுத்துட்டு அடுத்து நறுக்கி வச்ச காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நறுக்கி வச்ச கேரட்டு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லா காய்கறியும் சேர்த்துட்டு மசால் பொடி போட்டுற வேண்டியதுதான். இப்போ ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க.
காயப்பொடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்பு உளுந்தம் துவரம் பருப்பும் நம்ம பாசிப்பருப்பும் போட்டிருக்கோங்க. அதனால் எல்லா பொடியும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ அரிசியை நம்ம கழுவிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா எல்லாமே வதங்கி காய்கறியோட சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச அரிசியை அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு இப்போ தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டு எவ்வளோன்னு பார்த்து இந்த நேரத்துலேயே செக்கப் பண்ணிக்கோங்க. இப்போ மல்லிச்செடியெல்லாம் போட்டு குக்கரை மூடி வச்சுருவோம். மூடி வச்சு விசில் போட்டுருவோம். இப்போ அப்பளமெல்லாம் நல்லா பொரிச்சிருவோம். பாருங்க, அப்பளமெல்லாம் பொரிச்சாச்சு. நான் சாப்பாடு விசில் வந்ததும் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோ எடுப்பேன். சாப்பிடும்போது பாருங்க, குக்கர்லாம் கிறிஸ்பி ஆயிடுச்சு.
நைட்டுக்கு நல்லா குழைவான சாம்பார் சாதம் ரெடி.
இப்போ சாம்பார் சாதம் நாங்கள் நைட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். சுட சுட குழைவான சாம்பார் சாதம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது சைடிஷ் வந்து அப்பளம், பேட்டப்பளம், அப்பளம், அப்புறம் ஆம்லேட்டு எல்லாம் போட்டாச்சுங்க. என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா.